நண்பா, எனக்கு உன்னிடம் ஒரு கேள்வி. ஒரு மனிதர் ஒரு மரத்தடியில் காத்து கொண்டிருக்கிறார். நீ அவரிடம் சென்று, நீங்கள் ஏன் இந்த மரத்தடியில் நீண்ட நேரம் காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர் உன்னிடம், நான் இந்த மரத்தில் இருக்கும் பழத்தை சுவைக்க விரும்புகிறேன், அதனால் இந்த பழம் கீழே விழும் வரை நான் இங்கு காத்து கொண்டிருக்கலாம் என்று முடிவு செய்துள்ளேன் என்று உன்னிடம் கூறினால், உனக்கு நான் சொல்லும் இந்த விஷயம் தோன்றுமா தோன்றாதா என்று மட்டும் நீ நினைத்துப்பார். அவர் அந்த மரத்தில் உள்ள பழம்தான் அவரது இலக்கு என்றால், அவர் அந்த மரத்தில் அவர் கையை நீட்டி பறிக்க முயற்சி செய்திருக்கலாம். இல்லை என்றால் அம்மரத்தில் ஏறியாவது அந்த பழத்தை பறிக்க முயற்சி செய்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு இம்மரத்தடியில் அது விழும் வரை காத்திருப்பது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான செயல் என்று நீ நினைப்பாயா மாட்டாயா? அதே போலதான் இங்கு பலரும் தங்களது கனவுகள் என்றோ ஒரு நாள் நினைவாகும் என்று அந்த பழத்துக்காக காத்திருக்கும் மனிதரைப் போலவே காத்து கொண்டிருக்கிறார்கள். கனவு காண்பது எளிது நண்பா, ஆனால் அதை அடைய முயற்சி செய்வது என்பது இன்று பலருக்கும் கசப்பானதாகவே உள்ளது. அதனால்தான் இங்கு பலரால் தங்களுடைய கனவுகளை நினைவாக்கி கொள்ள முடியவில்லை, சிலரால் மட்டுமே முடிகிறது.